ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Rajchitra மகி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஊருக்கு kovilfunctionக்காண்டி போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் செவன்த் டே கும்மி ஃபங்க்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த செவன்த் டே கும்மி ஃபங்க்ஷன் செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இது மேரேஜ்க்கு முன்னாடி நான் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணது. மேரேஜ்க்கு அப்புறம் தம்பி பிறந்ததுனால அவ்வளோவா என்ஜாய் பண்ண முடியல. போன வருஷம் நான் போகலை, அதனால இந்த வருஷம் போயிருந்தேன். இந்த செவன்த் டே கும்மி ஃபங்க்ஷனில் வந்துட்டு எல்லோரும் பேராக ஒரே கலரில் வந்து ட்ரெஸ் வேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த கலர் சாரீ வந்துட்டு வீட்டிலேயே நான் இங்கே வச்சுட்டு போயிட்டேன். அதனால் நான் அதை பேர் பண்ண முடியாதனால ஒரு ராமர் க்ரீனில் வந்து அதுக்கு மேட்சடாக பேர் பண்ணியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் green colour same colour same saree pair பண்ணியிருந்தாங்க. ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செவன்த் டே கும்மி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்துட்டு ஒரு 6 ஓ கிளாக்கே பால் குடம் வந்துட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் குடம் முடிஞ்சு ஈவினிங்கில் வந்துட்டு இந்த அக்கினி சட்டி ஊர்வலம் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அக்கினி சட்டி ஊர்வலம் நைட்டு 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். நைட்டு 8 மணிக்கு நாங்கள் எல்லோரும் வைகை ஆற்றுக்கு போயிடுவாங்க. வைகை ஆற்றுல போயிட்டு அங்கே எல்லா சட்டியெல்லாம் அங்கே வளர்த்துட்டு அங்கேருந்து நடந்தே நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவில் நைட்டு ஒரு 1:30 மணி ரீச் ஆகையில் ஒரு 1:30 போல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி கண் திறப்பு ஃபங்க்ஷன் வந்து நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கண் திறப்பு ஃபங்க்ஷன் நடந்ததுக்கப்புறம் இந்த இது எல்லாம் முடிஞ்சிட்டு அன்னைக்கு மறுநாள் நைட்டு வந்துட்டு முளைப்பாரி ஊர்வலம் வந்து நான் போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். முளைப்பாரி ஊர்வலம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாமி வந்துட்டு கோவிலுக்குள்ளே ஊர்வலம் சாமியும் போகும் நைட்டு. அந்த இதை எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி ஊர்வலம் போயிட்டு வந்து கோவிலுக்குள்ளே நுழையும் போது அழகாக ஒரு தூரியாட்டி அந்த சாமியை வந்து எங்கள் கோயிலுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வரவேற்கிற மாதிரி ஒரு இது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த சாமி உள்ளே தூரியாட்டி கூப்பிட்றது. சாமி வந்து அந்த தூரியில் ஊஞ்சல் ஆடிக்கிட்டே உள்ளே சந்தோஷமாக வரும்போது ஏரியாவில் உள்ளவங்க எல்லாம் சந்தோஷமாக அந்த வீடியோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.